Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இப்போ நம்ம இன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான கார்த்திகை மாத பலன்களையும் பரிகாரங்களையும் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் வந்து ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான மந்த்துன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? ஸோ எது வருதோ அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் நமக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னா, டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல் குரு பகவான் நமக்கு வக்ரகதி அடைந்து அவர் வந்து மிதுன ராசிக்கே வந்து போயிடுறாரு. அந்த பீரியடே வந்து நமக்கு எல்லா நன்மைகளும் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஸோ திருமண தடைகள் இருந்தால் அது நி நிவர்த்தியாகும். வேலை கிடைக்கல அப்படின்னா வேலைக்கான ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு எதிராக பார்க்கலாம். வியாபாரம் ரொம்ப தளர்ந்து போச்சு, அது கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இப்படி எல்லா விஷயங்களுக்கான ஒரு முன்னேற்ற காலமாக இந்த மாதம் வந்து அமையும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதை விட என்னென்னா, சுக்கிரன் வந்து ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போகிறார். குரு வந்து பாக்கியத்திற்கு போகிறார். ராசியில இருந்த சூரியன் வந்து நமக்கு இரண்டாம் இடத்திற்கு விருச்சிகத்துக்கு வந்து போகிறார். இப்படி பல கிரக பெயர்ச்சிகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இடம்பெறும். அது அவங்களுக்கு மனதிற்கு ரொம்பவுமே ஒரு திருப்தியான ஒரு க காலமாக அமைகிறது. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் எண்ணங்கள் நிறைவேறும் மற்றும் கனவுகளும் நிறைவேறும். இந்த மாதம் இவங்க சென்று வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, செவ்வாய்க்கிழமைகளில் இவங்க அம்மன் ஆலய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். திங்கட்கிழமை சோமவாரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இந்த மாதமே இதற்கு பேர் விருச்சிக மாதம்னு பேர். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ரொம்ப ஒரு ஏற்று ஏறுமுகமான காலமாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் ராசியிலேயே இருப்பதும், சுக்கிர பகவான் இவங்களுக்கு வந்து ராசிக்கு வருவதும் ஒரு பெரிய மாறுதலை இவர்களுக்கு கொடுக்கும். இதுவரையில் பாக்கியத்தில் இருந்து வந்த குரு பகவான் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல் இவர்களுக்கு மிதுன ராசிக்கு வந்து போகிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சில மாற்றங்கள் வந்து நம்ம விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்க்கலாம். எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பல நாளாக நமக்கு வந்து சொல்லுவோம் இல்லையா, தூக்கமே இல்லை, எனக்கு இந்த பிரச்சனையை நினச்சா தூக்கமே இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் அதை எல்லாத்தையுமே பயன்படுத்தி கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நாளாக விடுபட்ட நட்புகள் மீண்டும் வருவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல மன அமைதியும் திருப்தியும் ஏற்படும். ஆரோக்கியம் சற்று நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த மாதத்தில் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் முருகப்பெருமான் ஆலயம் செல்லுவதோ அல்லது வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதோ உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் சூரிய பகவானை வணங்குவது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதாகவே அமையும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமண தடை விலகும். ஏழாம் இடத்திற்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி குரு பகவான் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்கும். ஸோ உங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் பார்வையாக குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு மேல் அவர் வந்து இருக்கிறார். மனதிற்கு ரொம்ப ஒரு நெகிழ்வான மாதமாக இருக்கும். காதல் வாழ்க்கை நல்ல ஒரு திருப்திகரமாக இருக்கும். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லலாம். இப்படி அவங்களுக்கு பல வகையான அற்புதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு சில காலமாக நண்பர்களிடத்தில் ஏதாவது ஒரு பகை, இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களில் இவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதி ஒரு நல்ல காலமாக அமைகிறது. ஐயப்ப சுவாமி ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்வதும், ஐயப்ப சுவாமி பக்தர்களுக்கு இவங்க வந்து ஆடை வஸ்திரதானம் செய்வது, அன்னதானம் செய்வது, இது எல்லாமே ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக அமைகிறது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் வந்து லாபத்தில் வரார் விருச்சிக மாதம். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாயும் லாபத்தில் வராரு, சுக்கிரனும் லாபத்தில் வராரு. அதனால் இது வரைக்கும் வேலையில் தடங்கலாக இருந்து வந்த விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வரும். திருமண தடைகள் இதுக்கான நிவர்த்திகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வரப்போகிறார். பொருளாதாரத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில குழப்பங்கள் அவ்வப்போது நமக்கு மனதளவில் இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஒரு பய உணர்வுனால் வரக்கூடிய குழப்பங்கள் தானே தவிர குடும்பம், வேலை இது எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நமக்கு தேவையில்லாத சில மனக்கவலைகள் இருக்கலாம். இந்த கவலைகளும் உங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதத்தில் நீங்கள் முக்கால்வாசி வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இரண்டு மூன்று வகையான நன்மைகள் உங்கள் குடும்பத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெறும். அது திருமணமாக இருக்கலாம், வீடு விஷயங்களாக இருக்கலாம், குழந்தை பாக்கியங்களாக இருக்கலாம், இல்லை வராத பணவரவு உங்களுக்கு வந்து வருவது அப்படிங்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு மனதளவில் ஒரு திருப்தியை தரக்கூடியதாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு சில குழப்பங்கள் மாதத்தின் ஆரம்பத்தில் இருந்தாலும் வா இந்த மாதத்தின் மத்தியில் இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. ஆகையினால் இந்த கார்த்திகை மாதத்தில் இவர்கள் குலதெய்வ பிரார்த்தனையை பௌர்ணமி அமாவாசை தினங்களில் செய்வது மிகவும் நல்லது. துளசி பூஜை செய்வது மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மகத்தான மாற்றத்தை இந்த மாதத்தில் கொடுக்கும். கார்த்திகை மாதம் புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் அனுதினமும் துளசி செடியை பூஜிப்பது இவர்களுக்கு ஒரு நல்ல உயர்வை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு நல்ல மன நெகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். குரு பகவான் இது வரைக்கும் ஆறாம் இடத்தில் இருந்தவர் இப்போ ஐந்தாம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தரும். டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இவர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லலாம். கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் இவர்களுக்கு நன்மைகள் வரக்கூடும். கார்த்திகை மாதம் இவர்களுக்கு அந்த திருக்கார்த்திகை டிசம்பர் மாதம் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய நாட்கள் நல்ல ஒரு சாதகமான நாட்களாக அமைகிறது. கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் இவர்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இவர்களுக்கு விலகும். குடும்பத்தில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவது இவர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலை தரலாம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய வேலை மாற்றங்கள், புதிய வேலை கிடைப்பது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளும் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சனிக்கிழமை தோறும் ஐயப்ப சுவாமி ஆலய வழிபாடும் ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் நெய் தானமும் செய்வது ஏழரை சனியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது நல்ல பரிகாரமாக அமைகிறது. இது கால் வலி சம்பந்தப்பட்டது மற்றும் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடும். சனிக்கிழமைகளில் ஐயப்ப சுவாமியை வணங்குவது இவர்களுக்கு நல்ல ஒரு ஏழரை சனிக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமைவது மட்டுமல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல உயர்வையும் கொடுக்கலாம். ஆகவே கும்பராசி அன்பர்கள் கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்து நீங்கள் பயனை பெறலாம். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் பாக்கியத்தில் இருப்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் குலதெய்வ அனுகிரகத்தை பரிபூரணமாக கொடுக்கும். இதுவரையில் ஐந்தாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இது நாலாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். நீண்ட காலமாக பேசாமல் இருந்த உறவினர்கள் மீண்டும் வந்து பேசுவது மனதிற்கு அமைதியை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் சுக்கிரனின் மாற்றமானது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். இதுவரையில் திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாகவே பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு சில மனக்கசப்புகளும் விலகும்.
இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை மிகவும் அவசியம். கார்த்திகை அமாவாசை மற்றும் கார்த்திகை கார்த்திகை பௌர்ணமி ஆகிய நாட்களில் குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்வது மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானையும் வணங்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமை தோறும் சோமவாரத்தில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திற்கான கார்த்திகை மாதத்திற்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.